வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள்.
எதிர்ப்பாக வருகிற வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி வடகிழக்கு முழுவதிலேயும் ஒரு கடையடைப்பை நாங்கள் கோருகிறோம். பாரிய அளவிலே எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான ஹர்த்தால் ஒன்றை கடைபிடிக்குமாறு நாங்கள் சகல இடத்திலேயும் கோருகிறோம்.
முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் முத்தையன்கட்டு எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜனுடைய மரணம் தண்ணியில் விழுந்ததாக மரணித்ததாக ஒட்டு சுட்டான் போலீஸு பதிவு செய்து அதைத்தான் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கணும். இன்றைக்கு சுமந்திரன் அவர்களும் போய் அதை பார்த்து போட்டு வந்து அதை அவர் சொல்றார், நீரில் விழுந்து இறந்து விட்டார் இளைஞர் ரெண்டு மாதிரி தான் அவரும் சொல்றார். அது இராணுவத்தில் பாதிப்பால இறந்ததை பற்றி சொல்லையில் நீரில் விழுந்து இறந்து விட்டார் என்று சொல்லி சொல்றார். இந்த இதை பார்க்கல இந்த வழக்கை இப்படியே முடிச்சிடுவினும் இது வேற ஒன்றும் நடக்க போறது இல்லை, மக்களுக்கு ஒன்றும் நல்லது நடக்க போறது இல்லை. ஏதாவது ஒரு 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 முறையீட்டின் மூலமாக ஒரு ஏதாவது ஒன்றை கொண்டு போய் ஒரு இந்த இராணுவம் இப்படி இராணுவம் இருக்கிறதால இப்படி ஆபத்துக்கள் இருக்குது, மக்களுக்கு ஆபத்து இருக்கிறதுன்றதை யாவதல் வெளிப்படுத்துவாங்கள் என்று பார்த்தால் இப்படியே சுத்தி வளைச்சு 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு கடையடைப்பு போராட்டம் என்று சொல்லி அது அரசியல் செய்யணும். தங்களுடைய அடுத்த வரப்போற மாகாண சபையில் தான் வெல்றதுக்காக அவர் தோத்து போனவர் சுமந்திரன். சுமந்திரன் வந்து உங்களுக்கு தெரியும், கனடாவில் போன இடத்துல திரும்பி கனடாவுக்கு வந்துடாது என்று கலைச்சவங்க அடிச்சு, ஐரோப்பா பக்கம் வந்துடாது என்று சொல்லி கலைச்சு விட்டவங்க. அதுக்கு பிறகு அவர் தலைமை பதவிக்கு போட்டியிட்டு தமிழரசு கட்சியில ஸ்ரீதரன் வென்று அவர் தோத்து போனவர். அப்போ அதுலேயும் அடிபட்டு கலைப்பட்டவர். அதுக்கு பிறகும் ஒரு நோட்டீஸ் எல்லாம் ஒட்டி அவரை உள்ளுக்கு வர வேண்டாம் என்று சொல்லி ஒரு ஒரு பதாதியை கொண்டு வந்து முன்னு கட்டி ஒட்டி அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தவங்க அப்படின்னு நடந்தது. இதுக்கு பிறகும் தேர்தலில் நின்றவர் பாராளுமன்ற தேர்தலில் நின்று பாராளுமன்ற தேர்தலை அவர் தோத்து போனார். அப்போ எங்கேயும் எல்லாத்திலையும் தோத்து தோத்து போனவர் யாராவது அதில் உள்ள ஒரு நல்லவர் அல்லது மக்களால் வரவேற்கக்கூடியவர் யாரோ ஒருவர்கிட்ட கொடுத்தாலாவது இப்போ இன்றைக்கு ஸ்ரீதரனும் வந்திருக்கிறார். ஸ்ரீதரனும் அந்த மரணத்தை பற்றி தன்னுடைய கருத்தை சொல்லி போட்டு போறேன், ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி. இவர் வந்து சுமந்திரன் வந்து சொல்லி என்ன சொல்றார் என்று சொன்னால், அந்த குறிப்பா சொல்றார், தண்ணீரில் விழுந்து இறந்த சொல்லி. தண்ணீர் விழுந்ததாயே இருந்த மறந்ததாக இறந்ததாகவே இருக்கட்டும். அந்த இளைஞர்கள் நானும் நேற்று ஒரு வீடியோவில் போட்டு வந்தேன், ஏதாவது ஒரு தவறான சமிக்க கிடைச்ச இந்த இளைஞர்கள் போனார்களோ தெரியல, போக முன்னம் அவதானமாக போலீஸுக்கு அறிவிக்கை போட்டு போயிருக்கலாம், இல்லை அதை தவிர்த்திருக்கலாம் என்றெல்லாம் சொன்னதுண்டு. இதெல்லாம் ஒரு யதார்த்தமாக பேச எப்படி சொல்றது? அரசியல்வாதிகள்லாம் இதுகள் கதைக்க முடியாது. அரசியல்வாதிகள் கதைக்க வேண்டியது என்னென்றால், இந்த இராணுவ முகாம் இதுல தேவையா? இந்தளவு மக்கள் எல்லாம் போய் சண்டை முடிஞ்சு இன்றைக்கு 15 வருஷத்துக்கு பிறகு இருக்கணும். பயிற்சி பெற்றவர்கள் இருக்கிறார்கள், குண்டு செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், விமானம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், தமிழ விடுதலை புலிகள் இருந்திருக்கணும். இந்த கடல் படையில சுழியோடி பெரிய பெரிய இதுகளை செய்யக்கூடிய இருக்கணும். ஒரு தரம் ஒன்றுமே செய்யலை இதுவரைக்கும். ஒரு அடுத்த நடவடிக்கை இந்த சண்டை சம்பந்தமாகவோ அல்லது அரசு இந்த நாட்டில் ஒரு கிளர்ச்சி சம்பந்தமாகவோ எதிலேயும் ஈடுபட இல்லை. இந்த என்னத்துக்கு இவ்வளவு இராணுவம் இருக்குது, என்னத்துக்கு இவ்வளவு இந்த மக்களுக்கு இந்த இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி கேட்கறத விட்டு போட்டு அதை கேட்க இல்லை. இந்த மரணத்துக்கு ஒரு நியாயப்படுத்தல நிக்கணும். முதல் கேட்க வேண்டியது இந்த பார்த்தால் நேற்று வந்து போன வாரம் ஒரு என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய மகள் பிறந்தன் சந்தியில டிப்பரால் அடிபட்டு மரணமாகிட்டான். எனக்கு அது பெரிய கவலையா இருந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், அதை பற்றியும் சொல்லியிருந்தேன். அதை போய் சொல்லி போட்டு அவருடைய அந்த நண்பரோட நான் அந்த மகளை பற்றி கதைக்கவே இல்லை, நேற்று வரைக்கும் கதைக்கவே இல்லை, வேற தான் கதைச்சு கொண்டு இருந்தேன். ஏனென்றால் அதை பற்றி கதைச்சா கவலை, அவருக்கும் கவலை எனக்கும் கவலை என்று சொல்லி போட்டு அந்த மகளை பற்றி நாங்கள் கதைக்க இல்லை. சும்மா எப்படி இருக்கிறீங்களோ இந்த மாதிரி போகுது நிலவரங்கள் அப்படி அப்படி என்று கேட்டு வந்தது. கேட்டு போட்டு வந்து என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்க அவர் சொல்றார், டிப்பர்களை வச்சிருக்கிறது எல்லாம் யார், எல்லாம் ஆமியும் போலீஸும் தானே வச்சிருக்கிறாங்க, அவங்களோட போய் நாங்கள் மோத முடியுமோ, இல்லை சண்டை பிடிச்சி அல்லது ஏதாவது வழக்கு போட்டு வெற்றி வெளில போற முடியுமோ என்று சொல்றேன். ஏனென்றால் அங்கே வச்சிருக்கிற டிப்பர் எல்லாம் அந்த கள்ள மண் ஏத்துறது, சட்டவிரோதமான மரங்கள் ஏத்துறது, சட்டவிரோதமான கல் ஏத்துறது எல்லாம் ஆமியும் போலீஸும் தான் வச்சிருக்கணும். ஏனென்றால் அவர்களுடைய கையெல்லாம் சட்டம் இருக்குது. அப்ப அவர்கள் வெற்றி வரலாம் அதை தான் வச்சிருக்கணும். அப்ப அவைகள் தான் இங்க வந்து தோட்டம் செய்யறது யாருன்னு கேட்டால் இராணுவம் தான் பெரிய பெரிய காணிகளை பிடிச்சி தோட்டம் செய்யுது. இரண்டுமடி சந்தையில பார்த்தா பெரிய ஒரு ஹோட்டலும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டையும் வச்சிருக்குது. யாருன்னு பார்த்தா இராணுவம் வச்சிருக்குது. சிவில் மக்கள் செய்ய வேண்டிய முழு வேலையும் இராணுவம் செய்யுது. இதை தடுத்து நிறுத்துறாக்கு இந்த எம்பிமாருக்கு துப்பும் இல்லை ஒன்றும் இல்லை. சும்மா போய் கதைக்கிறது, ஆக்களை கொழி விடுற வேலைகள் கதைக்கிறத தவிர வேற ஒன்றுமே இல்லை. இப்படியான வேறு இன்றைக்கு போய் 15ஆம் தேதி கடையடைப்பு போராட்டம் செய்து என்னத்தை பிடுங்கிட்டு இவர் சுமந்திரன் புடுங்கின ஆணி அவ்வளவும் தேவையில்லாத ஆணி என்று மக்கள் தீர்மானிச்சுட்டு பிறகு வந்து இதுக்கு போனவர் போய் ஏதோ காத்திரமான ஒரு நடவடிக்கை எடுத்து இதுல போய் நின்று கொண்டு அந்த இராணுவ முகாம் இருந்ததால தான் அந்த இளைஞன் கொல்லப்பட்டவன், அதுல அது இடைஞ்சலாக இருக்கிறது. இது தவிர மற்றொன்றும் சொல்லிடலாது. மற்றது அவர்கள் வேற வழி நடத்தப்பட்டிருக்கலாம், தவறாக இளைஞர்கள் தவறாக வழி நடத்தப்பட்டிருக்கலாம். உலகத்துல நிறைய பேரை தவறாக வழி நடத்தி கொண்டு போறதெல்லாம் இருக்குது. அப்படி வழி நடத்தப்பட்டிருக்கலாம். அதுக்காக சொல்றதா இராணுவ முகாம் இதுல போய் தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போனார் சொல்லி ரெண்டு சொன்னோன்னு என்னண்டா இவங்களை ஏதோ தவறான இதுகளில் போய் தானே ஒரு செத்து போனாங்கன்னு சொல்லி அப்படியே போய் அப்படியே மூடி மறைக்கப்பட்டுடும். பேருந்து போற என்னத்துக்கு 15ஆம் தேதி போராட்டமும் இதுவும் வெளிநடப்பும் என்னத்துக்கு? 62வது படைப்பிரிவோ 12வது படைப்பிரிவோ என்று தான் அதில் இருக்குன்னு சொல்லி அந்த படைப்பிரிவை அகற்றுறதுக்கு தான் கணக்க பேர் முயற்சி செய்தவர்கள் என்றால் ஏன் அதை அகற்றுறதுக்கு முயற்சி செய்தவர்கள் என்ற ஒரு கேள்வி வருது. அப்ப அந்த இராணுவ முகாம் அதில் இருக்க வேண்டாம், உங்களை கிராமத்துக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி தான் அந்த முயற்சி நடந்திருக்கு. அப்ப அதைத்தான் இந்த அரசியல்வாதிகள் கதைக்கணும். அதை விட்டு போட்டு நீரில் விழுந்து இறந்த இளைஞர்களுக்காக அஞ்சலி செலுத்தி போட்டு வாரான்னு சொன்னால் இவர் என்ன அரசியல்வாதி? இவரை வந்து கனடாவில் உள்ளுக்கு கூட இல்லை, ஐரோப்பாவில் கலைச்சி விட்டவங்க, வேற தேர்தலில் தோற்க பண்ணினவங்க, இங்க இந்த முன்னாள் தலைவராக இருந்த மாவை சேனாதிராசாவினுடைய மரண வீட்டுக்கு கூட இவர் வர்றதுக்கு பயந்து கொண்டிருந்தவர். இவர் வந்த கல்லால் எறிவாங்க, இல்லை அடிச்சு கலைச்சிருவாங்க. மாவை சேனாதிராஜாவினுடைய மகன் எதிர்ப்பு காட்டுவார் என்று இருந்தவர். அப்ப இவர் இவ்வளவுதான் இவருடைய இது, இவர் சுமந்திரனுடைய பேருந்து வந்து இந்த இடத்துல பெறாம விட்டிருக்கலாம். மற்றவர்களை இதை பார்த்திருப்பினும், மற்ற அரசியல்வாதிகள் பார்த்திருப்பினும், இல்லையென்று சொன்னால் நடக்கிறத நடக்கட்டும் என்று சொல்லி இருக்கலாம். இராணுவத்துக்கு கடிதம் எழுதி இருக்கணுமாம் தலைவர், ஒன்றுக்கும் ஆகாத தலைவர் சிவஞானமும் தானும் கையொப்பமிட்டு அனுப்பியிருக்கணுமாம். அனுப்பி போட்டு அங்கே போய் சொல்றேன் என்று சொன்னால் இராணுவம் எல்லாம் இருக்கிறது சரிதான், நீங்கள் செய்கிறதான் சரி என்று சொல்றது. அப்படித்தான் இன்றைக்கு வரைக்கும் நடந்திருக்குது அரசியல். கேட்க வேண்டியானே, நேற்று வரைக்கும் 75 77 துப்பாக்கி சூடு நடந்திருக்குது தென்னிலங்கையில. அங்க கொண்டு போய் இராணுவத்தை நிப்பாட்டு, இங்கே என்னத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிற கேட்கலாம் தானே. இங்கே ஒரு வன் செயலும் நடக்க இல்லை, வன்முறை ஒன்றும் நடக்க இல்லை, போலீஸ் பார்த்துக் கொள்ளுது. இந்த G56 ரக துப்பாக்கியை வச்சு கொண்டு AK-47 வச்சு ஒரு ஒரு ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு போய் மோட்டர் சைக்கிளில் போய் ஒருத்தனை கொண்டு போட்டு போறாங்க சிங்கள நாட்டுல. அவங்களுக்கு தானே இராணுவம் தேவை, இராணுவ ஆயுதங்களை வச்சிருக்கிறவங்களை திரட்டி பிடிக்கிறதுக்கு. அங்க கொண்டு இராணுவ முகாம்களை வையுங்கோ, இங்கே எங்கட இடத்துல இருந்து முழுக்களையும் எடுத்துடுங்கன்னு சொல்லலாம் தானே. இங்கே ஆக்களுக்கு பாதையில விடுவிக்கிறோம், இரவிலிருந்து பகல் வரைக்கும் விடுவிக்கிறோம், இரவு விடியலிருந்து பொழுது வடம் வரைக்கும் விடுவிக்கிறோம். இது என்ன சுத்துமாத்து? இது இந்த அரசியல்வாதிகளாலே ஒருதற்கு ஒன்று நடக்க போறது இல்லை. இந்த ஒரு சாபக்கேடு, இந்த என்ன இந்த இயற்கை என்ன செய்யுதோ அதை ஏற்றுக்கொண்டு போக முடியாது. ஆனானா ஆக்களை இருந்து எல்லாம் இயலாம போயிட்டுது. இப்ப இருக்கிற மக்களுக்கும் ஓரளவுக்கு ஏதாவது குரல் கொடுக்கிறவன் இருந்தாலாவது கொஞ்சம் என்றாலும் இப்ப இருக்கிற ஜனாதிபதியோடு ஏதாவது பேசி செய்யலாம். நிக்கிறவங்க முழு பேரும் அங்கால நிக்கிறவங்க சில காட்டுறது ஆக்களுக்கு குரல் கொடுத்து அடிச்சு காட்டுறது, காட்டி போட்டு போய் நின்று செய்கிற முழு வேலையும் செய்கிறது. அவங்க அங்க சிங்கள இருக்காதானும் அந்த அரசாங்கத்துக்கு கொள்கையை ஏற்றுக்கொள்ற மாதிரியான வேலை தான் செய்யணும் எல்லாரும். செய்து போட்டு இங்கே வந்து நின்று சொல்றது, அங்க போய் தங்களுடைய வருமானத்துக்கும் தாங்கள் ஊழல் செய்யறதுக்கும் தாங்கள் சொத்து சேர்க்கிறதுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஊழல் பட்டியல் வந்து கொண்டிருக்கு. இல்லை என்று சொல்லி இன்னொரு பக்கம் வந்து கொண்டிருக்கு. யாரு கேட்கறது? இல்லையோ ஓமோ என்று சொல்லி, ஓமண்டா ஓமண்டு சொல்லிவிடணுமா, இல்லை இல்லையென்று சொன்னா போல இல்லாமல் போயிடுமோ? அப்படி ஒன்றும் நடக்கிறது இல்லை. இது சாவகேடு. இந்த tamil அரசு கட்சிகள் என்று சொல்ற சாமான்களும் தமிழர்களுக்காக நின்று கதைக்கிறோம் என்று சொல்றது ஒருதனை நம்ப முடியாது.
இந்த காலம் என்ன மாதிரி நீ தீர்மானிக்குதோ அப்படி நம்பி போக முடியாது மக்கள். இங்கே ஒன்றுமே நடக்காது. இந்த இராணுவங்களை இவங்க எடுக்கிற மாதிரி தெரியல. இப்போ 15 வருஷத்துக்கு மேலேயா போயிட்டு இராணுவத்தை அப்படியே வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த குறைக்கிறோம் குறைக்கிறோம் குறைக்கிறோம்னு சொல்லி 10 பேரை குறைக்கிறது, 15 பேரை கூட்டி விடுறது, உள்ளு கொண்டு வந்து விடுறது. இரண்டு மடுவில் பார்த்தால் அங்கே பெரிய ஒரு முகாம் ஒன்று கிடக்கு, ஏக்கர் கணக்கில் கிடக்குது. 1000 ஏக்கர், 500, இந்த 100 150 ஏக்கர் கணக்கில் இராணுவ முகாம் கிடக்கு. இந்த இங்கே எங்கேயோ வட்டக்கட்சியில் எங்கேயோ எடுத்து விடுபட்டான்னு சொல்லப்பட்டது. சில சில இடங்கள்ல விடுபட்டு இருக்குது, முக்கியமான இடங்கள்ல விடுபட இல்லை. இதுக்கு கதைக்கணும். மக்கள் சாகிறது இல்லை, மக்களுக்கு ஒரு அநியாயம் நடந்தா அநியாயத்தை தட்டி கேட்கணும். கேட்டு போட்டு கேட்டாலாவது இவங்களுக்கு போட் பண்றதுல ஏதாவது ஒரு பிரியோசனம் இருக்கும். இல்லையென்று என்னால் ஒன்றும் இல்லை. சும்மா நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாமலுக்கு இவங்களை வாழ வைக்கிறதுக்கு தான் இந்த அரசியல். இவங்களை வேண்டாமடாப்பா, நீங்கள் உங்களை போங்கன்னாலும் போக மாட்டாங்க. இந்த சுமந்திரன் எல்லாம் இவ்வளோ பேர் ஒருத்துக்கு கலைச்சி விட்டுனோம். கனடாவில் பாருங்க, வேணுமெண்டா பாருங்க, ஒரு சின்ன வீடியோ போட்டு கொடுறோம்.
என்னை கனடா பக்கம் வந்துடா, சொல்ப வந்துடா, வந்துடா, கனடா பக்கம் வராத, வராத, வராத.
இதில் பார்த்தீங்களோ கனடாவில் இந்த வெறாத என்று கலைக்கிறாங்க. இப்போ வந்து அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஐரோப்பாவுக்கு வெளியே இல்லாது வார இல்லை. வேந்து பார்த்தால் இலங்கையில் இப்படி தனியாக இடம் போக இயலாது. போனால் செம்மணியில் வந்து நம்ம ஐநா சபையிலேருந்து வந்து அதுலேயும் கையெழுத்து போட இல்லைன்றோன்னா அதெல்லாம் கையெழுத்து போடாட்டி பரவாயில்லை, நாங்கள் அதை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஒருத்தன் நினைச்சானா நான் இந்த இடமெல்லாம் அந்த போராக்களை இல்லை நான் கல்யாணம் கட்டணும்னு சொல்லி முடியுமா? அதே போல அவர் நினைச்சவரா மனதுக்கு நினைச்சாரா, நினைச்சால் அது செல்லுபடியாக முடியும். எல்லாருக்கும் தான் எல்லாம் விருப்பமா இருக்கும். மனதுக்கு நினைச்சா சரி வருமா? அதுக்கு ஆக்கப்பூர்வமாக ஒரு கையொப்பம் வேணும், அதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்று சொல்லி அதை உத்தியோகபூர்வமாக ஒரு உறுதிப்படுத்துறது தானே சரியா இருக்கும். அதை செய்யாமலுக்கு சும்மா நினைக்கிறது, நாங்கள் அப்படித்தானே பேசுறோம், வாயால சொன்னாங்க என்று சொல்றதெல்லாம் செல்லுபடியாகுமா? இப்படித்தானே வேண்டிய அரசியல். இந்த அரசியலை நம்புறவை நம்பிக்கொண்டிருக்கணும். இப்படி எத்தனை வருஷம் ஓட்ட போய் நம்ம தெரியல, கடைசி வயசா போயிட்டுது. இவன் இருக்கும் வரைக்கும் இப்போ அதில் ஒரு மாதிரி தான் ஒரு முதலமைச்சராக வந்துடணும், அல்லது ஒரு இந்த ஆக்களுக்கு முன்னால் உள்ள அவமானத்துக்கு நான் ஏதாவது பண்றோம்னு நினைச்சு போட்டு செய்கிற முழுக்களும் அந்த மக்களுக்கு எதிரான வேலையை தான் செய்கிறது. சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோட நான் முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். இந்த Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். கொமெண்ட் எழுதுங்கோ, லைக் பண்ணி விடுங்கோ. தயவு செய்து நீங்கள் போடுற லைக்குகள் என்னுடைய வீடியோ ஓடுறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அதே போல சப்ஸ்கிரைப் செய்யாதவர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். கொமெண்டையும் உங்களோட கொமெண்டையும் எதிர்பார்த்து கொண்டு இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.